என்னாலதான் வந்து அவர்கள் வந்து வெற்றி பெற்றார்கள், நான் தான் வந்து ஒரு முக்கிய பங்காற்றி இருக்கிறேன், ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவருடைய பரிதாப நிலை. நான் நான் ஒரு மாற்று அரசியலை முன்வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதன் பிறகு பல இடைத்தேர்தல் வந்தது. இடைத்தேர்தல் நான்கு இடத்துலையுமே டெபாசிட் போனாரு. இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய இன்ஃபுளுன்ஸ் மூலமாக விஜய் அவர்களையும் வந்து சந்தித்தார். காந்தி என்கிற அந்த மைதானத்துல வந்து பாட்னாவில் வந்து அவர் உரை நிகழ்த்துறாரு. உரை நிகழ்த்தும் போது அங்க வந்து காலி இருக்கைகளாக தான் வந்து இருக்கக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்கிறோம். இந்த லாலு பிரசாத் யாதவனுடைய ஒரு காட்டாட்சி தான் உங்களுக்கு வேணுமா? அதாவது காட்டாட்சிங்கிற அந்த சொல்லாடல் வந்து பெரும்பாலும் எதிர்கட்சிகள் வந்து பிஜேபி மீது வைப்பார்கள். ஆனால் இவர் வந்து இவர் வந்து அதாவது பிஜேபி மீது வைக்காமல் லாலு பிரசாத் யாதவ் மீது வைக்கிறார். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கிங் மேக்கருக்கு நடந்த பரிதாபம், பீகாரில் நடந்தது என்ன பார்ப்போம் விரிவாக. கிங் மேக்கர் என்று நாடு முழுக்க அறியப்படக்கூடிய பிஜேபி மட்டும் அல்லாது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு கட்சியினருக்கும் வந்து கிங் மேக்கராக என்னால்தான் வந்து அவர்கள் வந்து வெற்றி பெற்றார்கள், நான் தான் வந்து ஒரு முக்கிய பங்காற்றி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹைப்பு காட்டக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவருடைய பரிதாப நிலையை பற்றி தான் இப்போ நம்ம வந்து விவரிக்க போறோம். இந்த பிரசாந்த் கிஷோர் யார் என்று செல்வதற்கு முன்னாடி இந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பீகார்ல ஒரு ரேலியை ஒன்று நடத்தியிருக்கிறாரு. ரேலிக்கு பிறகு ஒரு மாநாட்டை போட்டிருக்கிறாரு. அந்த மாநாட்டில் நடந்த பரிதாப சம்பவம் தான் இப்போ இந்த காணொலியில நம்ம பேச வேண்டிய ஒரு விஷயமா நம்ம வந்து பகிர விரும்புகிறோம். என்ன நடந்தது, யார் இந்த பிரசாந்த் கிஷோர்? பிரதமர் மோடி அவர்களாக இருக்கட்டும், பிரதமர் மோடி முதல் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வரை என்னுடைய மிகப்பெரிய பங்களிப்பின் காரணமாகத்தான் அதிகாரத்தை இவர்கள் அடைந்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து எப்படி வந்து ஆட்சி அரியணை ஏற்றுவது, அதற்கு உண்டான எல்லா பணிகளையும் வந்து நான் தான் செய்து கொடுத்தேன். கிங் மேக்கர் அப்படின்னு ஒரு பிராண்ட் மாஸ்டர் போல வந்து அறியப்பட்டவருக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பீகார் மாநிலத்துல பாட்னா தலைநகரனுடைய பாட்னாவில் வந்து ஒரு ரேலியை நடத்துறாரு. அங்க இருக்கக்கூடிய ஆளும் நிதிஷ் அரசுக்கு எதிராக. உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆறு மாதங்களுக்கு முன்னதாக jan suraaj இந்த கட்சியை வச்சு அவர் வந்து பல தேர்தல் பிரச்சாரங்களை செஞ்சாரு. நான் நான் ஒரு மாற்று அரசியலை முன்வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாரு.
அதன் பிறகு பல இடைத்தேர்தல் வந்தது. இடைத்தேர்தல் நான்கு இடத்துலையுமே டெபாசிட் போனாரு. டெபாசிட் போன இடத்துல அதன் பிறகு இப்போது வந்து வர சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஐந்தாறு மாதங்கள்ல வந்து நடக்க இருக்கு. அதுக்கு இப்பவே ஆயத்தங்களை வந்து ஏற்படுத்துறாரு. அவருடைய நோக்கம் இருக்கக்கூடிய பிஜேபியாக இருக்கட்டும், நிதிஷாக இருக்கட்டும், லாலுவாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரையும் வந்து அகற்றிவிட்டு நாங்கள் தான் மாற்று சக்தி என்று ஒரு புதிய முழக்கத்தோடு பீகார் மாநிலத்துல வந்திருக்கிறார். இந்த டோனை நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு இடத்துல கேட்ட மாதிரி இருக்கும்ல உங்களுக்கு. எங்களுக்கு காங்கிரஸும் வேண்டாம், திமுகவும் வேண்டாம், எங்களுக்கு பிஜேபியும் வேண்டாம், அண்ணா திமுகவும் வேண்டாம் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு டோனு இங்க தமிழ்நாட்டுல சிலர் வந்து எழுப்புறாங்களா இல்லையா? யாருன்னு உங்களுக்கு நினைவுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நாம் தமிழர் சீமான். அவரால் என்ன செய்ய முடிஞ்சிச்சு? இத்தனை தேர்தலாக வந்து தனிச்சு நிற்கிறாரு, ஒரு எட்டு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கிறாரு, பிரதிநிதித்துவம் இல்லை, கட்சி வந்து கரைந்து கொண்டே இருக்கிறது, நிர்வாகிகள் ஒரு பக்கம் வேறு கட்சிகளுக்கு வந்து தாவக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. அதே முழக்கத்தோடு சளைக்காம விஜய் அவர்கள் நான் ஒரு மாற்று சக்தி, பிஜேபி வந்து என் கொள்கை எதிரி, மாநிலத்துல வந்து திமுக என்னுடைய அரசியல் எதிரி அப்படின்னு அவர் பிரகடனப்படுத்துறாரு. அவர்கிட்ட அவரு கொஞ்சம் நேக்கா பண்றாருன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் அண்ணா திமுக விமர்சிக்க மாட்டேங்கிறாரு, காங்கிரஸை விமர்சிக்க மாட்டேங்கிறாரு. ஒருவேளை அவங்க வந்து தேவைப்படலாம்ல, ஒரு ஆட்சியில அதிகாரத்துல நமக்கு பங்கு வேணும் அப்படின்னா, இல்ல ஒரு திமுக தோற்கடிக்கணும்னா இவங்க பக்கம் சாயலாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணா திமுக ஒரு பக்கம் கதவை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பிஜேபியோட கூட்டணின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னு வச்சுப்போம். இதே முழக்கத்தோடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சீன் மாதிரியே பீகார் மாநிலத்துல வந்து பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து ஒரு ரேலியை நடத்திருக்கிறாரு. ரேலியில கூட்டங்களே இல்லை சுத்தமா.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
அந்த காந்தி என்கிற அந்த மைதானத்துல வந்து பாட்னாவில் வந்து அவர் உரை நிகழ்த்துறாரு. உரை நிகழ்த்தும் போது அங்க வந்து காலி இருக்கைகளாக தான் வந்து இருக்கக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுல இருந்து என்ன உணர்த்தப்படுது? ஒரு பிராண்ட் மாஸ்டர்களாலேயோ அல்லது ஒரு திரை கவர்ச்சியினாலேயோ மக்களை வென்று எடுத்து விட முடியாது. மாறாக மக்கள் சக்தியை மதிக்க வேண்டும். மக்களை வந்து அவர்கள் தான் நிஜமானவர்கள், அவர்களை நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து வழி நடத்துகிறோம் அப்படிங்கிற கருத்தியலால் கருத்தியலால் தான் அவர்களை வந்து வென்றெடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த சம்பவம் நம்மளுக்கு வந்து உணர்த்தி இருக்கிறது தான் நம்ம பார்க்க முடியுங்க. இது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இந்த பாட்னாவில் நடந்த இந்த பொதுக்கூட்டத்துல ஒரு உரை நிகழ்த்துகிறாரு. நீங்க சொல்லுங்கள் மக்களே, இந்த நிதிஷ்குமாரனுடைய ஆட்சி தான் உங்களுக்கு வேண்டுமா, இல்லை என்றால் இந்த லாலு பிரசாத் யாதவனுடைய ஒரு காட்டாட்சி தான் உங்களுக்கு வேணுமா? அதாவது காட்டாட்சிங்கிற அந்த சொல்லாடல் வந்து பெரும்பாலும் எதிர்கட்சிகள் வந்து பிஜேபி மீது வைப்பார்கள். ஆனால் இவர் வந்து இவர் வந்து பிஜேபி மீது, அதாவது பிஜேபி மீது வைக்காமல் லாலு பிரசாத் யாதவ் மீது வைக்கிறார். அதே போல பிஜேபியினுடைய ஆட்சி உங்களுக்கு வேணுமா? இவைகள் எல்லாம் அகற்றப்பட்டு விட்டு மக்களுடைய ஆட்சியை வரக்கூடிய நவம்பர் மாதத்திலே நாங்கள் வந்து அமைப்போம் அப்படின்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து முழங்கி இருக்கிறாரு. அப்போது வந்து கூட்டங்கள் எதுவும் இல்லை, ரொம்ப சோர்ந்த நிலையில, ரொம்ப ஸ்ட்ரென்த்தை காமிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில பல காரணங்களும் சொல்றாரு. அதாவது இந்த ரேலி மூலியமாக பல லட்சம் மக்கள் இங்கே வந்து திரண்டிருப்பார்கள், ஆனால் ஆளக்கூடிய நிதிஷ்குமார் அரசு தான் வந்து எங்களை முட்டுக்கட்டை போடுகிறது அப்படின்னு சொல்லி பூசி முழுங்கினார்னு ஒரு பக்கம் வச்சுப்போம். யார் இந்த பிரசாந்த் கிஷோர்? இவரை பற்றி நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கிய விஷயங்களும் இருக்கு. கடந்த காலத்துல இவருடைய அரசியல் பயணங்கள் எவ்வாறு இருந்திருக்கிறது, பல உண்மை ரகசியங்கள் வந்து இன்னும் வெளிவர வெளிவராத வண்ணமாக இருக்கிறது. இவரை பற்றியான சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். இவர் வரலாறு பார்த்தோம் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெல்வ்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க்கை வந்து ஒரு மாநில கட்சி இது தேர்தலுக்காக வந்து அவர் வந்து செலவிடுறாரு. அவருடைய தன்னுடைய பங்களிப்பை வந்து வெளிப்படுத்துறாரு. குறிப்பாக டூ தௌசண்ட் டுவெல்வ்ல குஜராத் உடைய சட்டமன்ற தேர்தலில். ஸோ அப்போ வந்து மீண்டும் முதலமைச்சராக அப்போது நரேந்திர மோடி அவர்கள் வந்து குஜராத் அவர்களை வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அப்போ அப்போவே ஒரு ஒரு ஹைப் ஏறுது. நாடு ஒரு போற்றக்கூடிய குஜராத்தினுடைய மாடலுக்கு வந்து இவர் தான் வந்து வர வச்சிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல உங்களுக்கே தெரியும், மோடி அலை என்று சொல்லப்பட்ட அந்த தேர்தலில் இவர் தான் ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு. அப்போதைய கா யூபிஏ ஆட்சி இருந்தபோது இவர் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்கிறாரு. பண்ணி கொடுத்தவரும் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுது. மிகப்பெரும் மெஜாரிட்டியில, தனிப்பெரும் மெஜாரிட்டியிலேயே வந்து பாரதிய ஜனதா ஆட்சிக்கு முதல் முறையாக வருகிறது. அப்போது இவர் தான் ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க் செய்து கொடுக்கிறார். அதன் பிறகு நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பீகாரினுடைய சட்டசபை தேர்தலினுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க்கை லாலு மற்றும் நிதிஷ் கூட்டணிக்கு வந்து இவர் வந்து செஞ்சு கொடுக்குறாரு. அப்போ முதலமைச்சர் வேட்பாளராக நிதிஷை வந்து முன்மொழிகிறாங்க, நடக்குதுன்னு வச்சுப்போம். அப்போது இவர் ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க் பண்ணி கொடுக்குறாரு, ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்ச பிறகு இவர் வந்து நிதிஷ்குமாரனுடைய கட்சியினுடைய ஐக்கிய ஜனதா தள கட்சிக்கு போய் இணைஞ்சிடுறாரு. அந்த கட்சியில போய் அவர் வந்து பயணிக்கிறாரு. அதன் பிறகு அவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பஞ்சாப் மாநிலத்திற்கு வந்து இதே ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க் வந்து அவர் பண்றாரு. அப்போது வந்து முதலமைச்சராக கேப்டன் அமரிந்தர் சிங் அவர்கள் வந்து இருந்தார். இப்போது அவர் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சார்னு வச்சுப்போம். அப்போ கேப்டன் அமரிந்தர் சிங் அவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து பணி செய்து கொடுத்தார். அப்போது காங்கிரஸ் மீண்டும் ஆட்சி வருவதற்கு அவர் வந்து ஒரு உறுதுணையாக இருந்தார். அதே போல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் ஜெகன்மோகன் ரெட்டி, ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு வந்து ஒரு ஆலோசகராக இருந்தார். பிறகு அதை தொடர்ந்து வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து வியூக வகுப்பை வந்து வகுத்து கொடுத்து கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளில் நூத்தி ஐம்பது மேற்பட்ட இடங்கள்ல வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் தலைமையிலான அந்த கூட்டணி வந்து பெற்று ஒரு மாபெரும் வெற்றியை பெறுது. இதிலே அவர் ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க் பண்ணி கொடுத்தார். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழுல உத்தரப்பிரதேசத்துல வந்து காங்கிரஸுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணி கொடுக்குறாரு. அப்போ காங்கிரஸுக்கு வந்து உத்தரப்பிரதேசத்துல பெருசா இருப்புலாம் கிடையாது. இவருடைய இவர் வந்து ஒரு கிங் மேக்கர்ப்பா, இவர் வந்து ஸ்ட்ராட்டஜிக் பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னா ஒரு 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 கட்டமைப்பு வலுப்பெறுப்பா, ஒரு நிச்சயமாக ஒரு வளர்ச்சி பாதைக்கு அந்த கட்சி செல்லும் அப்படின்ற ஒரு ப்ரூவன் காட்டுறதுக்கு இது ஒரு நல்ல தளம். ஆனால் அந்த உத்தரப்பிரதேசத்துல வந்து காங்கிரஸால ஒண்ணுமே பண்ண முடியல. ஜஸ்ட் ஒரு செவன் சீட்ஸ் தான் வந்து ஜெயிக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்துல. ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறார் யோகி ஆதித்யநாத். அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெஸ்ட் பெங்காலுக்கு வந்து அவர் பணி செய்கிறாரு. வெஸ்ட் பெங்காலில் வந்து அப்போதைய மம்தா பானர்ஜி அவர்கள் மீண்டும் அவர்கள் வந்து அந்த அரியணையில வந்து ஏறுறாங்க. வெஸ்ட் பெங்காலுக்கு அப்போ மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் பணி செய்யறதை பார்க்கணும். அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்கள் நீதி மய்யம் வந்து அப்போதும் துவங்கப்பட்டுச்சு. அப்போ கமலஹாசன் அவர்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களை அணுகியதாகவும், அப்போது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இபிஎஸ் அவர்களிடமும் ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார் என்பதற்காக அவர் வந்து புறக்கணித்து விட்டார் என்ற ஒரு செய்தியும் நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடந்த டெல்லியினுடைய சட்டமன்ற தேர்தல், ஆம் ஆத்மி கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறுகிறது. இரண்டாவது முறையாக அவர்கள் வந்து டெல்லி தலைநகர் டெல்லியில வந்து அவங்க ஆட்சியை தக்க வைக்கிறாங்க. அதற்கும் இவர் வந்து ஒரு முக்கிய பங்காற்றிருக்கிறார், ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து வகுத்து கொடுத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கணும். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெஸ்ட் பெங்கால் இல்ல மீண்டும் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கை பார்க்கறாரு. அப்போ ஒரு பெரிய சவாலே விடுறாரு, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஒண்ணுமே இல்லாம போச்சு, பிஜேபி நாங்க தான் ஆட்சிக்கு அடுத்து வரப்போறோம், நிச்சயமா வந்து தீதி வீட்டுக்கு போக வேண்டியதுதான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நான் சொல்றேன், ஒரு சவால் விடுறேன், வெஸ்ட் பெங்கால்ல ஹண்ட்ரட் சீட்ஸுக்கு மேல பிஜேபி போயிடுச்சு அப்படின்னா நான் என்னுடைய பொது வாழ்க்கையிலேருந்து நான் விலகிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதே போல எழுபத்தி ஏழு சம்திங் தான் என்னமோ வெஸ்ட் பெங்கால வந்துச்சு பிஜேபி, நூறு ஹண்ட்ரட் கூட கிராஸ் பண்ண முடியல. மீண்டும் தீதி அவர்களோட ஆட்சி தான் வந்துச்சு, மம்தா பானர்ஜி அவரோட ஆட்சி அது போல நடந்தது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க்கை வந்து பார்த்தாரு. திராவிட முன்னேற்ற கழகமும் அரிய நிலை ஏறியது. ஸோ இவர் இத்தனை, அதாவது முதல்ல ஆரஞ்சு ஆளுங்கட்சிக்கு அவர் பணி செய்தார். அதன் பிறகு எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் வந்து அவர் வந்து ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க்கை பண்ணியிருக்கிறாரு. இதுல நல்லா கவனிக்கணும், அவர் வந்து தன்னை மாத்தட்டிக்கிறாரு, அதாவது என்னுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க் தான் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கு அப்படின்லாம் கூட சொல்லிக்கிறாங்க இல்லையா, வெளியே பேசிக்கிறாங்க இல்லையா. ஆனால் இவர் செஞ்சிருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே ஆட்சி மாற்றத்திற்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கத்தை கொண்ட கட்சியாகத்தான் வந்து எல்லா கட்சிகளுமே இருந்திருக்கு. அவர் அவர் உண்மையிலேயே தான் ஒரு ஒரு வலுவான ஸ்ட்ராட்டஜிஸ்ட், என்னை விட்டா ஆள் இல்லை அப்படின்னா அவர் வந்து உத்தரப்பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காங்கிரஸ்ல அரியணையில ஏற வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்லயாவது காங்கிரஸ் கட்சியை அவர் வர வச்சிருக்கணும். மாறாக அந்த இடத்துல கூட அவரால் வந்து காங்கிரஸ் கட்சியை ஒண்ணுமே பண்ண முடியல. உத்தரப்பிரதேசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபிளாப்பா தான் ஆச்சுங்கிறத பார்க்கிறோம். அதே போல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இதே லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய கட்சிக்கு வந்து அப்போ காங்கிரஸ் கூட்டணியில இருந்தாங்க, நிதிஷ் பிஜேபியோட கூட்டணியில் இருந்தார். இதே ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க்கை பண்ணாரு, அதுவும் தோல்வியை தழுவியது. அதுவும் நெக் டு நெக் ஃபைட் ஃபைட்டுன்னு வச்சுப்போம், தோல்வியை தழுவியதுன்னு பார்க்கிறோம். ஸோ இப்போ எதிர்கட்சிகளினுடைய ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லா இடத்துலையும் இவர் வந்து ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க்கு பண்ணியிருக்கிறாரு. இவர் இன்னொரு பார்வையிலும் பார்க்க போனால் இவர் வந்து ஒரு பிஜேபியினுடைய ஒரு கைப்பாவையாக இவர் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களிலே எங்க அவர்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஆட்சிக்கு அடுத்து வந்து விடுவார்கள் என்ற ஒரு இருக்கக்கூடிய அந்த மாநிலங்கள்ல வந்து இவர் போய் அவர்களுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ் ஒர்க் பண்ணி கொடுக்குறாரு. அந்த டேட்டாஸ் எல்லாம் இவர் கலெக்ட் பண்ணிக்கிறாரு. லோக்கல் லீடர்ஸினுடைய கான்டாக்ட்ஸு மற்றும் எல்லாமே வந்து இவர்கிட்ட போய் இருக்கு. ஸோ இவர் பிஜேபியினுடைய ஒரு பி டீம் போல அல்லது அவருடைய கைப்பாவை போல செயல்படுகிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டு நம்ம போற போக்குல வந்து வைக்கல, பல சாத்திய கூறுகள் பல முக்கிய விஷயங்களை வந்து மேற்கோள் காட்டுறாங்க அரசியல் விமர்சகர்கள். நான் முதல்ல ஒன்று சொல்லியிருந்தேன், ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அவர் பிஜேபி மோடி அவர்கள் பிரதமராவதற்கு ஒரு மிகப்பெரிய பங்காற்றினார்னு சொல்லி அவர் ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க் பண்ணாருன்ட்டு. அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு சட்டமன்ற தேர்தல், பீகாரினுடைய சட்டமன்ற தேர்தலில் வந்து அவர் ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னேன். ஸ்ட்ராட்டஜிக் பண்ணி ஒர்க் பண்ணி கொடுத்த அந்த கட்சி ஜேடியூவும் ராஷ்டிரிய ஜனதா தளமும் வந்து ஆட்சிக்கு வந்ததை நம்ம பார்க்கிறோம். ஆட்சிக்கு வந்த பிறகு இதே பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நிதிஷ்குமார் கட்சியில சேர்ந்தார்ன்ற ஒரு விஷயம் சொன்னேன். பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல சிஏஏவுக்கு வந்து நிதிஷ் வந்து ஆதரவாக பேசியதாகவும் அதற்கு அதை விமர்சனம் செய்த பிரசாந்த் கிஷோரை வந்து கட்சியை விட்டு தூக்கியதாகவும் வந்து நம்ம பார்க்கிறோம். அவர் எப்படி நிதிஷ்குமார் கட்சிக்குள்ள அவர் இணைந்தார் அப்படின்னா, நிதிஷ்குமாரே வெளிப்படையாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுகிறார். பிரசாந்த் கிஷோர் அவர்களை என்னுடைய கட்சியில் நான் சேர்த்தேன் என்றால் அதற்கு ஒரே காரணம் அமித்ஷா அவர்கள் என்னிடம் சொன்னார். அமித்ஷா அவர்கள் என்கிட்ட சொன்ன சொன்னதுனால தான் நான் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களை வந்து நான் என் கட்சிக்குள்ள நான் சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெற்ற பிறகு தன்னோட கட்சியில அவர் இணைச்சதுக்கு அப்புறம் இந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுறாருங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கக்கூடியது. அரசியல் விமர்சகர்கள் இதை வந்து ஒரு உற்று நோக்கி இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன்வைக்கிறாங்க. அதன் பிறகு இவர் பிஜேபியினுடைய கைப்பாவைன்னு நம்ம எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க, அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க இல்லையா? ஸோ அதனுடைய கடந்த கால நடவடிக்கைகள் என்னென்ன, அதெல்லாம் வந்து வலு சேர்க்கும் விதமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு விமர்சனங்களையும் அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. அது என்னென்ன விமர்சனங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து ஐந்து மாநில தேர்தல்கள் வந்து நடந்ததை பார்க்கிறோம். அப்போ அந்த ஐந்து மாநில தேர்தல்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்ஜில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருந்தாலும் கூட உள்ள இருக்கக்கூடிய, இப்போ நமக்கு தெரியும்ல, பிஜேபி வந்து எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சியை வந்து கவிழ்ப்பார்கள்னு அந்த சீன் எல்லாம் அப்படியே நடந்துச்சு. பிறகு ஆட்சியை இழக்க நேரிடுச்சு காங்கிரஸ் கட்சி. அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி அடுத்த அடுத்து நடக்கக்கூடிய மாநில தேர்தலில் வந்து தோல்வியை தழுவுனாங்க. இதை அடுத்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷனை வந்து அவர் வந்து ஒரு பார்கெனாவே வச்சார். அப்போது சோனியா காந்தி அம்மையார், வாங்க வந்து எங்கள்கிட்ட வந்து உங்கள்கிட்ட என்ன விஷயங்கள் இருக்கு, நீங்க வந்து எனக்கு எவ்ரி திங் எனக்கு வந்து சொல்லுங்க, நான் வந்து ரீட் பண்ணிட்டு நான் வந்து நாங்கள் ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ காங்கிரஸ் கட்சி ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கு, எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாத பத்து ஆண்டுகள் இருந்த காங்கிரஸ் கட்சி ஆஹ் ஒரு நமக்கு ஒரு மறுமலர்ச்சி கிடைக்கும், பிரசாந்த் கிஷோர் ஏதோ சொல்ல வித்தையெல்லாம் சொல்றாராம், நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி ஒரு வாரக்கணக்கில் வந்து தன்னுடைய அவர் என்னென்ன மாதிரி ஒரு இந்த மாதிரி பண்றாரு, என்னென்ன மாதிரி அவர் வந்து ஒர்க் பண்றாரு, காங்கிரஸ் கட்சியை வந்து எழுச்சி பெறுவதற்கு என்னென்னலாம் பண்றாருன்ற மாதிரி அவர் வந்து ப்ரொஜெக்டர்ல வச்சு எல்லாம் போட்டு காட்டுறாரு அம்மையார் சோனியா காந்திக்கு. பிறகு சோனியா காந்தி அம்மையார் முடிவெடுக்கிறாங்க, இது டம்மி, நாமெல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டரே கமாண்ட் பண்ணவங்க, இத்தனை பிரைம் மினிஸ்டர் நம்ம வந்து வழி நடத்துனவங்க, இத்தனை பிரதமர்கள் மந்திரிகள் வந்து நம்ம உருவாக்கணும் நம்ம கட்சியில. நம்ம அதாவது ஒரு காங்கிரஸ் கட்சியில ஒரு பிரதமராக ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு அந்த பிரதமர் நிச்சயமாக சோனியா காந்தி கண்ட்ரோல் மூலமாகத்தான் அவர்கள் வந்து செயல்படுவார் என்பது எழுதப்படாத ஒரு உண்மை. அப்படி இருக்கும் பட்சத்துல யார் இந்த பிரசாந்த் கிஷோர்? இவர் தெரிஞ்சு போச்சு, ப்ரொஜெக்டர் போட்டு எல்லாம் டேட்டாஸை காமிக்கும் போது தெரிஞ்சு போச்சு இவர் ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் லைக் இவர் வந்து சும்மா ஹைப்பை கிரியேட் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லி டினை பண்ணிட்டு அமுச்சு விட்டுறாங்க. ஸோ காங்கிரஸ் கட்சியிலே அவர் வந்து ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ல ஊடுருவ அவர் வந்து நினைத்திருக்கின்றார். அதே போல ரெண்டாவது, நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், நிதிஷ்குமார் அவர்கள் தன்னோட கட்சியிலே வந்து அவர் இணைக்கும் பொழுது பிரசாந்த் கிஷோர் அவர்களை பிரசாந்த் அமித்ஷா அவர்கள் தான் வந்து இணைக்க சொன்னார் அப்படின்னு சொன்னதை நான் வந்து நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டுறேன். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கூட அவர் ரொம்ப கவனமா ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினாரு. நிச்சயமாக ஹண்ட்ரட் சீட்ஸ் காங்கிரஸ் வர்றதுக்கே வந்து திணறும், ரொம்ப கஷ்டப்படும் அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னாரு. மேலும் அது சொன்னது மட்டும் இல்லாம த்ரீ ஹண்ட்ரட் சீட்ஸ் எப்படி ஊடகங்கள்லாம் வந்து பிஜேபியோடு கைகோர்த்து வட இந்திய ஊடகங்கள் ஆப்கே பார் சார்சோ பார் அப்படின்னு சொல்லி வந்து சொன்னாங்களோ, நிச்சயமாக மீண்டும் நான் மூன்றாவது முறையும் தம் ஒரு சிங்கிள் மெஜாரிட்டியோட வந்து வந்துருவாங்க பிஜேபி அப்படின்னு சொன்னார்களோ, அதுக்கு சற்றே சளைக்காமல் தேர்தல் வியூக வகுப்பாளர் என்று சொல்லக்கூடிய, நான் துல்லியமாக நான் பணி செய்பவன் என்று சொல்லக்கூடிய அதே பிரசாந்த் கிஷோரும் அதே முழக்கத்தை முன்வைத்தார். த்ரீ ஹண்ட்ரட் சீட்ஸுக்கு வந்துடும், இப்ப இருக்கக்கூடிய முன்னூத்தி மூணு சீட் அப்படியே வந்துடும் அப்படின்னு வைத்தார். தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு பகிரங்கமாக மன்னிப்பை தன்னோட மன்னிப்பை வந்து கேட்டாருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்புறம் சமீபத்துல இன்னொரு பேட்டி நீங்க பார்த்துருப்பீங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரத்தின் போதே ஒரு பேட்டி ஒன்று வந்து கொடுத்திருந்தார் பிரசாந்த் கிஷோர் அவர்கள். கரண் தாப்பர் அவர்களோடு ஒரு பேட்டி. அந்த கரண் தாப்பரோட பேட்டி வந்து ரொம்ப நல்லா வைரல் ஆச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த ஹிமாச்சல பிரதேசத்தினுடைய தேர்தலையும் சரி, அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த தெலுங்கானா தேர்தலையும் சரி, இந்த ரெண்டு தேர்தலையும் வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெறாது, காங்கிரஸ் அல்லாத ஒரு ஆட்சி தான் அமைக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்களே அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைத்தார். அதை வந்து அப்பட்டமாக மறுத்தார். பிறகு அவர் வந்து போட்டிருந்த ட்வீட்ஸ், அவருடைய கணிப்பு எல்லாத்தையும் அவர் வந்து வெளிப்படுத்தியிருந்தார். அது ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான ஒரு நேர்காணலாகவும் இருந்துச்சு. இதையும் ஒரு காங்கிரஸ்க்கு எதிரான ஒரு நேரட்டிவை அவர் செட் பண்ணார் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக விஜய் அவர்களையும் வந்து சந்தித்தார். நான் அங்கே ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறேன், நான் வந்து பணி செய்வதற்காக, ஸ்ட்ராட்டஜிக் பணி செய்வதற்காகலாம் நான் வரல, நான் அவர்களை நட்பு ரீதியில சந்திக்க வந்தேன். விஜய் அவர்கள் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார்னு எதிர்பார்க்கிறேன் அப்படின்லாம் கூட பேட்டிகள்லாம் கொடுத்துருந்தார். ஃபைன். இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, பீகார்ல ஒரு திரை கவர்ச்சியை வைத்தோ அல்லது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் நான் தான் கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லியோ வந்து மக்கள் சக்திகளை வந்து வென்றெடுக்க முடியாது. மாறாக அவர்களோடு களப்பணியாற்ற வேண்டும். அவர்களோடு வந்து ஆஹ் தோளோடு தோள் நின்று கருத்தியலால் வந்து வென்றால் மட்டுமே மக்கள் வந்து உங்களை ஏற்றுக்கொள்வார்கள் கொள்வார்கள் என்பதற்கு அந்த நிகழ்வே ஒரு சான்று. எனவே அவர் நிச்சயமாக பீ பீகாரில் வந்து எதிர்கட்சிகளினுடைய பிளவுகள் காரணமாக தான் மஜ மஜ்லிஸ் கட்சி, ஓவைசி கட்சி போன்ற இன்னும் சில கட்சிகள் வந்து பிளவு ஏற்பட்டதனுடைய காரணமாகத்தான், ஓரணியில் ஒன்று சேராத காரணமாகத்தான் வந்து கடந்த முறை ஆட்சியை வந்து இழக்க நேரிட்டது. அதே போலதான் இந்த முறை பிரசாந்த் கிஷோர் என்ற ஒரு நபர் ஒரு ஹைப்பை கிரியேட் செய்து ஒரு ஐந்து முதல் பத்து சதவீத வாக்கு சதவீதத்தை வந்து எதிர்கட்சியில் உள்ள வாக்கை பிரிக்கும் பட்சத்திலே நிச்சயமாக அது நிதிஷ்குமாருக்கும் அதே போல பிஜேபிக்கும் தான் அது உதவ போகிறது போகிறது என்று நம்ம அப்பட்டமா தெரியுது. இன்னொரு விஷயமா அவர் வந்து டேஞ்சரான விஷயத்தை குறிப்பிடுறாரு. நிதிஷ்குமார் இவ்வளோ பல்ட்டி அடிச்சு இத்தனை கட்சி மாறி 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 கூட்டணி வச்சு கூட அவருக்கு வந்து கணிசமா நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு விழுந்திருக்கிறதுக்கு ஒரே காரணம், முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு சொன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு, மற்றொன்று மது விலக்கு அமல். இது வரைக்கும் மது விலக்கு வந்து பூர்ண மது விலக்கு பீகார்ல வந்து நடைமுறையில இருக்கு. இவர் என்ன சொல்றாரு, நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னா மது விலக்கை வந்து நான் வந்து நீக்கிடுவேன் அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. ஸோ அப்போ இவருக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
வாக்கை பிரிக்கக்கூடிய ஒரு இயந்திரமாகத்தான் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் செயல்படுவார். ஸோ நிச்சயமாக பிஜேபியால் களமிறக்கப்படுவார் என்ற அரசியல் விமர்சகர்களால் பேசப்பட்டு வருது. பீகாருடைய தேர்தலை ஒட்டி தமிழ்நாடுடைய தேர்தலும் வர இருக்கிறது. உங்களை போன்று நாமும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் களம் எவ்வாறு அமைய இருக்கிறது, மக்களே எஜமானர்கள், அவர்களே இறுதி முடிவை எடுப்பார்கள். தொடர்ந்து ETamil News சப்ஸ்கிரைப் செய்து வாங்க. உங்களுடைய ஆதரவு தந்துட்டு தொடர்ந்து அவங்களோட ஆதரவை கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.